ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இந்தியா T20 உலகக்கோப்பை வின் பண்ணிட்டாங்க. ஒரு பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் விளையாடினாங்க, ஒரு சூப்பரான கிரிக்கெட் விளையாடினாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச், ஒரு த்ரில்லிங்கான மேட்ச் கைஸ். கடைசியில் பார்த்தீங்கன்னா கிளாஸ்ன்னு இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா 29 பந்துகள் 29 ரன் அடித்த வெற்றின்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா இருந்தாங்க. அந்த கிளாஸ்ன்னு அவுட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பே வந்துச்சு இந்தியாவுக்கு. பார்த்தீங்கன்னா பும்ரா பார்த்தீங்கன்னா செம்மையாக பவுலிங் போட்டார். அண்ட் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் அந்த கேட்ச் பார்த்தீங்கன்னா பிடிச்சாரு. அந்த எந்த பிளேயரும் மறந்து போச்சு, உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ஸில் பண்ணுங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா அந்த மூமெண்ட் தான் கைஸ் டேர்னிங் பாயிண்ட் அமைஞ்சிச்சு. அண்ட் பார்த்தீங்கன்னா சூரியகுமாரோட பெஸ்ட் கேட்ச், சூப்பராக கேட்ச் பிடிச்சாரு. அந்த பால் பார்த்தீங்கன்னா 6 போயிருந்தால் மேட்ச் ஓவர். பார்த்தீங்கன்னா ஒரு கிளினிக்கல் வெற்றி. அண்ட் பார்த்தீங்கன்னா பேட்டிங்கில் கூட கொஞ்சம் சூப்பராக விளையாண்டாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா பவுலிங் தான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் கடைசியில் வந்து காப்பாற்றிருச்சு. அண்ட் பார்த்தீங்கன்னா கிளாஸ்ன்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், இந்த மாதிரி கப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நினச்சிட்டாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பும்ராவோட பவுலிங் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் பார்த்தீங்கன்னா ஹார்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா சூப்பரான ஸ்பெல். ஸோ பார்த்தீங்கன்னா இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். அண்ட் பார்த்தீங்கன்னா 2007க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 2024 தான் பார்த்தீங்கன்னா இந்தியா வேர்ல்டு கப் வின் பண்ணியிருக்காங்க. மொதல் ICC cup win பண்ணியிருக்காரு ரோஹித் சர்மா. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். Thanks.